Hi friends, so driving வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு பெரிய கனவாக இருக்குது. டிரைவிங் நம்மளால கற்றுக்க முடியுமா? டிரைவிங் வந்து ஒரு பெரிய விஷயம். டிரைவிங் நம்மளால எப்படி கற்றுக்க முடியும், எப்படி நம்மளால ஓட்ட முடியும் அப்படின்ற குழப்பம் நிறைய பேருக்கு இருக்கு. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டால் எல்லாத்த விட ரிஸ்க் இல்லாமல் ஈஸியாக கற்றுக்கிற ஒரு விஷயம்னா அது கார் டிரைவிங் தான். இந்த கார் டிரைவிங்க்கு கொஞ்சம் நீங்கள் டெக்னிக்காக சில விஷயங்களை, அந்த பேசிக்கான நியூவான்சஸ் எல்லாம் நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா ஈஸியாக நீங்கள் வண்டி ஓட்டிடலாம். ஓகே, கார் ஓட்டுறதுக்கான ட்ரைனிங் பீரியட்ஸ் எவ்வளோ? டுவெண்ட்டி கிளாஸஸ் தான். இந்த டுவெண்ட்டி கிளாஸஸ் ஏன் வச்சிருக்காங்க அப்படின்னா, டிகிரிக்கு எப்படி த்ரீ இயர்ஸ், இன்ஜினியரிங்க்கு எப்படி ஃபோர் இயர்ஸ், டாக்டருக்கு எப்படி வந்து ஃபைவ் இயர்ஸ் வித் இன்டர்ன்ஷிப்போ அதே போல தான். So twenty class is enough. இருபது கிளாஸ்லேயே நம்ம தேவையான அளவு கற்றுக்க முடியும் அப்படின்றதுனால தான் அத்தனை கிளாஸஸ் மட்டும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு எப்படி பேசிக் கற்றுக்கிட்டு வண்டி எப்படி நம்ம ஓட்டுறதுன்றத ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல இன்னைக்கு அந்த பேசிக்ஸை நம்ம பார்ப்போம். ஆக்சிலரேட்டர், பிரேக், கிளச், ஏபிசி, அதுதான் வந்து பேசிக் வண்டிக்கு. ஸோ ஆக்சிலரேஷன் ஸ்பீடு கொடுக்கறதுக்கு, பிரேக்கு ஸ்டாப் பண்றதுக்கு வண்டியை, கிளச்சு கியர் ஷிஃப்டிங்கானது. ஸோ நார்மலாகவே எல்லா வண்டிகள்லேயும் வந்து ஃபைவ் கியர்ஸ் ப்ளஸ் ஒரு ரிவர்ஸ் கியர் இருக்கும். கொஞ்சம் ஹை ரேஷியோ இன்ஜின் அப்படின்னா சிக்ஸ் கியர்ஸ் ப்ளஸ் ஒரு ரிவர்ஸ் கியர் இருக்கும். இந்த கியர் வந்து எப்படி நம்ம மாற்ற போறோம் அப்படின்றத பத்தி தான் வந்து இன்னைக்கு இன்ட்ரடக்ஷன் கிளாஸ்ல பார்க்க போறோம். இந்த ஏபிசி மேனுவலா நம்ம பண்றதுனால இதுக்கு பேர் வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷன். இதே இந்த கியரை மாத்தாம அப்படியே ஆக்சலரேஷன் அண்ட் பிரேக் கண்ட்ரோல்ல மட்டுமே வண்டி ஓட்டுறதுக்கு பேரு ஆட்டோ டிரான்ஸ்மிஷன். இதுக்கு அடுத்து ஜிபிஎஸ் டிரான்ஸ்மிஷன் ஒன்று இருக்கு. டெஸ்லா கார்லாம் நம்ம பா பார்த்துருப்போம் இல்லையா, அது மாதிரி. ஸோ மூணு மெத்தட் இருக்கு. அதுல நீங்க லைசன்ஸ் எடுத்துக்கணும், உங்களுக்கு வந்து ஓட்டுறதுல ஒரு த்ரில் இருக்கணும் அப்படின்னா அட்வைஸ்டு மாடல் வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷன் தான். ஸோ மேனுவல் டிரான்ஸ்மிஷன்ல நீங்க எப்படி வண்டி ஓட்டுறது, எப்படி நீங்க கியர் ஷிஃப்ட் பண்ணி ஒவ்வொரு ஸ்பீடுக்கு அடுத்த லெவல் வண்டியை கொண்டு போறதுன்றதை பத்தி தான் இன்னைக்கு கிளாஸ்ல பார்க்க போறோம். One two three four five reverse. ஓகேங்களா? இந்த ஃபைவ் கியர்ஸ் வந்து ஃபார்வர்டு, ஒரு கியர் வந்து ரிவர்ஸ். ஓகேங்களா? ஸோ கிளச்சை ஹோல்ட் பண்ணி ஃபர்ஸ்ட் கியர், அதாவது உங்களுக்கு ஆப்போசிட் சைடு எக்ஸ்ட்ரீம் லெஃப்ட் அப்வர்ட்னு சொல்லுவாங்க, உங்களுக்கு ஆப்போசிட் சைடு தள்ளி மேலே கொண்டு போனீங்கன்னா ஃபர்ஸ்ட் கியர் நியூட்ரல். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆப்போசிட் சைடு தள்ளி கீழே கொண்டு வந்தீங்கன்னா second gear. So extreme left upward first gear, neutral, extreme left downward second gear, neutral. நியூட்ரல்ல இருந்து ஆஸ் ஆன் நியூட்ரல் பொசிஷன்ல இருந்து கையை நீங்க ஃப்ரீயா விட்டுறணும். நிறைய பேர் பண்ற மிஸ்டேக் என்ன, காமன் மிஸ்டேக் அப்படின்னா ஃபர்ஸ்ட் கியர் வந்துருவாங்க, அதுக்கப்புறம் டைட்டா ஹோல்ட் பண்ணி தேர்டுக்கு போறதுக்கு பதிலாக ஃபிஃப்த் போட்டுருவாங்க. இது எதனால நடக்குது அப்படின்னா அந்த டைட்டா ஹோல்ட் பண்றதுனால நடக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் கியர் இருக்கீங்க, செகண்ட்க்கு வந்துட்டீங்க, செகண்ட் டு தேர்ட் தான் இப்போ காமனாக அந்த மிஸ்டேக் நடக்கும். நியூட்ரலுக்கு வந்த உடனே கை ஒரு ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் கையை ஃப்ரீயாக எடுத்துருங்க. எடுத்துட்டு ஸ்ட்ரைட்டாக மேலே தள்ளுங்க, தேர்டு ஈஸியாக விழுந்துடும். சரிங்களா? Okay, so extreme left upward first gear, neutral, extreme left downward second gear, neutral, as on நியூட்ரல் பொசிஷன்ல இருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டா மேலே கொண்டு போனீங்கன்னா தேர்டு, நியூட்ரல், ஆஸ் ஆன் ஸ்ட்ரைட்டா பேக் கொண்டு வந்தீங்கன்னா ஃபோர்த்து, நியூட்ரல், அப்படியே உங்க சைடு இழுத்து மேலே போட்டீங்கன்னா ஃபிஃப்த் கியர், நியூட்ரல், உங்க சைடு இழுத்து பேக் கொண்டு வந்தீங்கன்னா ரிவர்ஸ். ஓகேங்களா? So there are six gears, the five forward gear, one reverse gear. சரிங்களா? இதை நீங்க தெளிவாக புரிஞ்சுக்கணும். இப்போ கியர் ஷிஃப்டிங்கை உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் விளக்கமாக சொல்றேன், கேட்டுக்கோங்க. ஸோ எக்ஸ்ட்ரீம் லெஃப்ட் சொன்னேன் இல்லையா, கிளச்சை ஹோல்ட் பண்ணணும். Extreme left upward first gear, neutral, extreme left downward second gear, neutral, அப்படியே ஆஸ் ஆன் மேலே third, neutral, as on back fourth, neutral, அப்படியே உங்க பக்கமா இழுத்து மேலே ஃபிஃப்த்து, நியூட்ரல், உங்க பக்கமா இழுத்து பேக் ரிவர்ஸ். ஸோ இப்படி தான் நீங்கள் வந்து அந்த கியர் ஷிஃப்டிங்கை நீங்கள் பண்ணணும். ஸோ இப்போ வந்து ஜென்ரலாக நியூட்ரல் பொசிஷன் இருக்கும். நியூட்ரல் பொசிஷன்றது ஸ்ட்ரைட்டாக அந்த யூனிட்டுக்கு ஸ்ட்ரைட்டாக இருக்கும். அதுலேருந்து ஆப்போசிட் சைடு நீங்கள் தள்ளி போட்டிங்கன்னா first gear, neutral, opposite side தள்ளி டவுன் கொண்டு வந்தீங்கன்னா செகண்டு, நியூட்ரல், அப்படியே இருக்கிற பொசிஷன் இந்த ஆஸ் ஆன் நியூட்ரல் பொசிஷன்லேருந்து அப்படி ஸ்ட்ரைட்டாக மேலே கொண்டு போனீங்கன்னா தேர்டு, நியூட்ரல், அப்படியே ஸ்ட்ரைட்டாக பேக் கொண்டு வந்தீங்கன்னா ஃபோர்த்து, நியூட்ரல், உங்கள் சைடு இழுத்து ஃபிஃப்த், நியூட்ரல், ரிவர்ஸ். இவ்வளோதான் கியர் ஷிஃப்டிங். ஸோ இது ஸ்ட்ரக்கப் ஆகுது, கியர் சரியா விழலை அப்படின்னு நீங்க முட்டுறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரே காரணம் நீங்க கிளச்சை சரியா ஹோல்ட் பண்ணலன்னு அர்த்தம். ஸோ மேக் ஷுர் உங்க கிளச்சை நீங்க ஃபுல்லா ப்ரெஸ் பண்ணிட்டீங்களான்றதை ஃபர்ஸ்ட் என்ஷூர் பண்ணிக்கணும். அதன் பிறகுதான் நீங்க கியர் ஷிஃப்ட் பண்ணுவேன் கொண்டு போகணும். அதுக்கு ஈஸியா சிக்ஸ் ஸ்டெப்ஸ் இருக்கு. அது நான் அடுத்தடுத்து கியரை மாத்தி எப்படி கொண்டு போகணுமோ அந்த டைம்ல நான் உங்களுக்கு சொல்றேன். கிளச்சை அழுத்தி கியர் எப்படி ஷிஃப்ட் பண்றது, ஒவ்வொரு கியருக்கான ஸ்பீட் லெவல் என்ன, அடுத்து அந்த ஸ்பீடை எப்படி நீங்க கொண்டு போகணும், ஸ்பீடை குறைக்கும் பொழுது என்னென்ன விஷயங்கள் நீங்க பண்ணணுன்றதை நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கிளாஸ் நம்ம பார்ப்போம்.